கும்ப ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். கும்ப ராசிக்காரர்கள் செவ்வாய் வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது, ரொம்ப ரொம்ப அவசியம். சூரியன் சனி இவங்க ரெண்டு பேருமே வந்து ராசியில் நல்லாவே உட்காந்துருக்காங்க. உங்களுடைய துணை அல்லது துணைவியருடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துவீங்க. அதில் இன்னமும் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனம் வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, அதாவது துணை அல்லது துணைவியர் இரண்டு பேருக்கு நடுவில் மூன்றாவது வெளி பர்சனை வந்து யாரையும் வந்து உள்ள அலோவ் பண்ணாதீங்க. அதனால் பிரச்சனைகள் வரக்கூடும். கண், கழுத்து, இந்த விஷயத்துலலாம், இந்த பார்ட்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. மயக்கம் வரக்கூடும். அதனால் அதிலலாம் கொஞ்சம் நல்ல கவனமாக இருங்க. தூக்கம் இல்லாமல் ரொம்ப இருப்பீங்க. தலைவலி வரும், ப்ரெஷர் வரும். அதனால் இதெல்லாம் வந்து எதை பற்றியும் வந்து யோசிக்காதீங்க அதிகமாக. எதையாவது நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சந்தோஷப்படுறதே இல்லை. என்ன தான் கிடைச்சாலும் என்ன தான் வந்து இருந்தாலுமே சந்தோஷப்படுறது இல்லை. ஐயோ குழந்தைங்க என்ன செய்வாங்க, ஐயோ அவங்க என்ன செய்வாங்க, இவங்க என்ன செய்வாங்கன்னு யாரையாவது நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவங்க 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 அவங்கள பார்த்துப்பாங்க. நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க. இல்லாட்டி என்ன வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக ஆகிடும். அதனால் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும்.